அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில அவசியம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான நிறைய நல்ல தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் பொருந்தக்கூடிய பலன்கள் உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையையும் ஒரு மாற்றத்தையும் நிச்சயமா இந்த வீடியோ ஏற்படுத்தும் தான் உண்மை ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் ஏழரை சனி முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலே கிடைக்காது இன்னமும் ஏழரை சனி இருக்க மாதிரியும் நடக்கிற மாதிரியும் இருக்கும் காரணம் இரண்டு விஷயம் சனி பகவானுடைய தாக்கமும் ராகு பகவான் சுகஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்தை கெடுத்துட்டு இருக்கார் பத்து வேலை வாய்ப்புல நிறைய தடங்கல்களை கேது பத்தாம் இடத்துல அமர்ந்து இவங்கெல்லாம் உங்களுக்கு நிம்மதி கொடுக்கவே எதிர்பார்த்தீங்கன்னா போராட்டமும் தோல்வியும் எதிர்பார்ப்பும் உங்களை ஒரு கட்டத்தில் எப்படி கொண்டு போய்விடும்னா மனவேதனையிலையும் மன சந்தோஷத்தை கெடுத்து பிரச்சனைக்குரிய நிலையில கொண்டு போய் விடும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கால புருஷ தத்துவத்தின் படி ஒன்பதாவது ராசி பாக்கியஸ்தானமே உங்க ராசிதான் ஆனா அந்த பாக்கியஸ்தானமே தன்னுடைய பாக்கியத்தை இழந்து அடுத்தவங்களுக்காக கஷ்டப்பட்டு போராடி மன நிம்மதியை இழந்து தவிக்கிறாங்க இன்னமும் ஒருபடி மேல போய் சொல்லணும்னா தனுசு ராசி அன்பர்கள் தாய் தந்தையால பெருசா சந்தோஷமா இருந்ததே கிடையாதுங்கிறது தான் உண்மை போது ஏதோ ஒரு மன உளைச்சல் அதிகமா இருக்கும் மேலதிகாரிகளால ஒரு பக்கம் தொந்தரவு உடல் ரொம்பவே படுத்து எடுக்கும் ஏன் இந்த பிரச்சனைன்னு சொல்ல முடியாது நம்பிக்கையா நேர்மையா இருந்தா அங்கதான் பிரச்சனையே வரும் அசிங்கம் அவமானம் இந்த மாதிரி ஒரு விஷயம் நான் லைஃப்ல திருமணத்துக்கு முன்பும் சரி திருமணத்துக்கு பின்பும் சரி ஏன் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் உங்க ஆழ் மனசுல அதிகம் இருக்கும் சில இடத்துல என்ன வரும்னா நம்ம தவறு செஞ்சுட்டோமோ நம்ம வாழ்க்கைய தவறா தேர்ந்தெடுத்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு மனசுல இருக்கலாம் தனுசு ராசிக்கு பல சிந்தனைகள் பல கோட்பாடுகள் இருந்தாலும் மனசளவில் தெம்பும் நிம்மதியும் இல்லாம சோர்ந்து போயிடுவாங்க வேலையில ஃபஸ்ட் கிளாஸா ஒர்க் பண்ணுவாங்க இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது ஆறு மணிக்கு போனா ஒம்பது மணி வரைக்கும் நல்லா ஒர்க் பண்ணுவாங்க ஆனா வீட்டுக்கு வந்ததுமே சாஞ்சிருவாங்க அவங்களுக்கு மன பலம் அதிகமே தவிர உடல் பலம் ரொம்பவே கம்மி பிசிக்கலி நாட் மென்டலி ஃபிட் இதுதான் அவங்களுடைய பலம் தனுசு ராசிய பொறுத்த வரைக்கும் சுகம் அப்படிங்கிறத அனுபவிச்சதே கிடையாது சாக்ரிஃபை பண்ணிக்கிற விஷயம் நிறையவே இருக்கும் ஏமாற்றம் அதிகமாக சந்திச்சவங்க துரோகம் அதிகமாக சந்திச்சவங்க சொத்து இடம் தகராறு நகை தகராறு பேச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வாழ்க்கையே பிரச்சனைங்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க தனுசு ராசி என்பர்கள் ரிஷபம் கடகம் உங்களுக்கு ஒத்தே வராது உங்க வாழ்க்கையில் ரிஷபராசிக்காரங்களையோ கடகராசிக்காரங்களையோ கல்யாணம் பண்ணீங்கன்னா கடைசி வரைக்கும் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்காது குரு பகவான அதிபதியா கொண்டாலும் குரு இப்ப போய் ஆறில் மறைஞ்சு உட்கார்ந்திருக்காரு உணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கார் இங்கே ஆறுல உங்கள் ராசி அதிபதி இருக்கும்போது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி அதிக இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க அதாவது ஆஃபீஸில் யாரோ ஒருத்தவங்க உங்களை கவிழ்க்கணும் வேலை இல்லை இவங்களை வெளியில் அனுப்பணும் அப்படிங்கிற எண்ணம் சக ஊழியர்கள் நிறைய பேர்கிட்ட அதிகமாக இருக்கிறத பாத்திருப்பீங்க மனசளவில் போராட்டங்கள் குணம் அதிகமா இருந்தாலும் உங்களை சுத்தி சுத்தி டார்கெட் பண்ணி உங்களை ஏமாத்தி எப்படியாவது உங்களை கஷ்டப்படுத்தி மன நிம்மதி இல்லாம உங்களை ஒவ்வொரு நாளும் ஃபீல் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க அந்த மாதிரி மக்கள் அதிகமா உங்களை சுத்தி இருப்பாங்க உங்க வழி வேதனைகள் தெரிஞ்சவங்க தான் உங்களை அதிகமா காயப்படுத்துவாங்க மன நிம்மதிங்கிறத விட உங்களுக்கு ஒரு பிடிச்ச படிப்பு இருக்காது பிடிச்ச வேலை இருக்காது பிடிச்ச சாப்பாடு சாப்பிட மாட்டோம் பிடிச்ச கனவு கூட காண முடியாது ஒரு விஷயத்த நினைச்சிட்டு நம்ம படுத்தோம்னா ஏதோ ஒரு கனவு வந்து முழிப்பு வந்து என்னடா நினைக்க தோணும் சரி நம்ம வீட்டில் நம்ம சண்டை போட கூடாது விட்டு கொடுத்து பேசி ஒரு சால்வ் பண்ணலாம் பிரச்சனைக்கு முடிவு கட்டலாம் அப்படின்னு நினைச்சா நம்மளையே கோபப்படுத்தி இந்த வாழ்க்கை நமக்கு தேவையா அப்படின்னு நம்மளையே நம்மளையே அடிச்சுக்கிற அளவுக்கு வைக்கிறாங்க பாருங்க ஒரு கட்டத்தில் என்ன தோணும் தெரியுமா நம்ம எதுக்கு இந்த பிறவி எடுத்தோம் நம்ம எதுக்கு சம்பாதிக்கிறோம் எதுக்காக இவங்களுக்காக நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம கண்ணத்தில் நம்மளே அரைஞ்சிக்கணும்னு தோணும் இறை வழிபாட்டில் ஒரு சில பேர் ஈரப்படுவாங்க ஆனால் இறைவன் மீது இருக்க ஒரு பக்தியே ஒரு கட்டத்தில் குறைஞ்சு போயிருக்கும் அவ்வளோ பிரச்சனைகள் கூட்டத்தில் ஒருவன் தனுசு ராசியாக இருந்தால் அந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் மகிழ்ச்சியாக மட்டும்தான் இருப்பாங்களே தவிர நீங்கள் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் பாருங்கள் மற்றவங்களை ரொம்ப சந்தோஷமாக வச்சுப்பீங்க ஹியூமர் சென்ஸ் நல்லாவே இருக்கும் சுற்றி உள்ளவங்களை நிம்மதியாக இருக்க வைக்கணுங்கிறதுக்காக நிறையவே போராடுவாங்க தன்னுடைய கேரக்டர்க்காக பணிஞ்சு போவாங்க விட்டு கொடுத்து போகிறது இறங்கி போகிறது அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது என்ன கொஞ்சம் ஓப்பனாக ஸ்டெயிட் ஃபார்வேர்டாக பேசுவாங்க பொய் சொன்னால் பிடிக்காது கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க நியாயமாக இருப்பாங்க அதே நேரத்தில் கூட இருக்கவங்க தவறே செஞ்சால் கூட அக்சப்ட் பண்ணிப்பாங்க அப்பேற்பட்டவங்க ஆனா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கடந்த காலகட்டங்களில் சில மன வருத்தங்கள் சில ஏமாற்றங்கள் சில நம்பிக்கை துரோகங்கள் இன்னமும் சொல்லணுன்னா நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க உடலாலும் சரி உதட்டாலும் சரி அவ்வளோ இருக்கவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும் இல்லையா மகிழ்ச்சி உங்களுக்கும் கிடைக்கணும் இல்லையா நிம்மதியாக நீங்கள் தூங்கணும் இல்லையா அதுக்கு இந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் முதல்ல உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரத்துக்கு என்ன காரணங்கிறத தெரிஞ்சுக்கோங்க நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கலாம் நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வரலாம் நிறைய தான தர்மங்கள் செய்யலாம் ஆனா எனக்கு மட்டும் ஏன் லைஃப்ல நல்லதே நடக்க மாட்டேங்குதுங்கிற ஒரு கேள்வி நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு மனசுல இருக்கும் ஒரு சிலருக்கு ராகு கேது தோஷம் இருக்கலாம் காலசர்ப தோஷம் இருக்கலாம் நாக தோஷம் செவ்வா தோஷம் இருதார தோஷம் சனி சண்டால தோஷம் பித்ரு தோஷம் இப்படி நிறைய தோஷங்கள் இருக்கு உங்கள் தோஷத்தை நீங்கள் ஏற்கனவே கூட ஜோதிடர்கிட்ட கேட்டறிஞ்சு அதுக்கான பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சுருக்கலாம் உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்கலாம் கோச்சாரமும் நல்லா இருக்கலாம் ஆனால் ஏன் எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதுங்கிற கேள்வி இருக்கும் இல்லையா இதுக்கு காரணம் கர்மா தான் கர்மாவில் மூன்று வகைகள் இருக்குது ஒன்று உங்கள் முன்னோர்கள் செஞ்ச கர்மா உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துறது உங்கள் முன்னோர்கள் அவங்க முன்னோர்களுக்கு ப்ராப்பராக தர்ப்பணமோ திதியோ கொடுக்காம இருக்கலாம் அந்த தாக்கமும் உங்களுடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அதே மாதிரி உங்களுடைய முன்ஜென்ம கர்மா நீங்கள் முன்ஜன்மத்தில் பண்ண தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண கெட்ட கர்மாவுடைய தாக்கமும் உங்களுடைய ஜாதகத்தில் தோஷத்தை உண்டாக்கும் அதே மாதிரி இப்போது கரண்ட்ல நீங்கள் செய்கிற சில தவறுகளாலையும் உங்களுக்கு கர்மா உண்டாகும் உதாரணத்துக்கு நீங்க உங்க பெற்றோர்களை சரியா கவனிச்சுக்காம இருக்கலாம் அவங்களுக்காக நேரம் ஒதுக்காம இருந்திருக்கலாம் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காம சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் அவங்கள திட்டிருக்கலாம் அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்கலாம் அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு யோசிக்காம இருக்கலாம் அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு ப்ராப்பரா போகாம இருக்கலாம் குலதெய்வ கோவிலுக்குன்னு செய்ய வேண்டிய சில நேர்த்தி கடனை நீங்கள் தட்டி பத்தி அடுத்தவங்களை பற்றி நீங்கள் பேசுறது கூட தப்பா பேசுறது கூட கருமாதான் உதாரணத்துக்கு அடுத்தவங்க உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் அவங்க நல்லதா கூட சொல்லியிருக்கலாம் உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் 是干旱。 உங்க லாபத்துக்காக ஒரு சில நேரங்களை அடுத்தவங்களை தப்பா மற்றவங்க கிட்ட சொல்றது அடுத்தவங்க சொன்ன விஷயத்த மாத்தி தப்பா சொல்றது இதுவும் ஒரு கர்மா தான் இந்த மாதிரி பல வகையான கர்மாக்கள் உங்களுடைய ஜாதகத்தில் தோஷத்தை ஏற்படுத்தி உங்க வாழ்க்கையில நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அப்போ இந்த கர்மாக்களை நீங்க சரி பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும் அதுக்கு இந்த விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணுங்க உங்க சுய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க என்ன லக்னம்ங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் உங்க லக்னத்துக்கு ஏத்த மாதிரி தினத்தை முதல்ல பண்ணிக்கோங்க உதாரணத்துக்கு மேஷம் அல்லது விருச்சக லக்னமா இருந்தா செவ்வாய்க்கிழமை இருந்தால் வெள்ளிக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க நீங்க மிதனம் அல்லது கன்னி லக்னமா இருந்தா புதன்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க நீங்க கடக லக்னமா இருந்தா திங்கட்கிழமை தினத்தையும் நீங்க சிம்ம லக்னமா இருந்தா ஞாயிற்றுக்கிழமை தினத்தையும் நீங்கள் தனுசு அல்லது மீன லக்னமாக இருந்தால் வியாழக்கிழமை தினத்தையும் நீங்கள் மகரம் அல்லது கும்பலக்னமாக இருந்தால் சனிக்கிழமை தினத்தையும் தேர்ந்தெடுத்து உங்கள் லக்னத்துக்குரிய தினத்தில் குரு வழிபாடு பண்ணணும் உதாரணத்துக்கு நீங்கள் மிதுன லக்னம் அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு குரு வழிபாடு பண்ணணும் குரு வழிபாடு மீன்ஸ் டைரக்டா குருபகவான் பகவான் வழிபாடோ அல்லது தட்சணாமூர்த்தி வழிபாடோ அல்லது சாய்பாபா வழிபாடு சச்சிதானந்த சுவாமிகள் மகா பெரியவா சித்தர்கள் சமாதி இந்த மாதிரி குருஸ்தானத்துல நீங்க வச்சு வழிபடக்கூடிய எந்த குருவா இருந்தாலும் நீங்க வழிபாடு செய்யலாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்கிற ஸ்தலம் ஒரு நூறு ஆண்டுகளாவது பழமையான ஸ்தலமா இருந்தா அது இன்னுமே ரொம்ப விசேஷம் இந்த நூறாண்டு ஆண்டு பழமையான ஸ்தலத்தில் போய் நீங்கள் குரு வழிபாடு செய்கிறது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும் இந்த குரு வழிபாடு செய்கிறது உங்கள் லக்னத்துக்குரிய தினத்தில் ப்ராப்பராக பண்ணுங்கள் கூடவே உங்கள் பேரண்ட்ஸோடு போயிட்டு குடும்பத்தோடு போயிட்டு குலதெய்வ வழிபாட்டையும் சேர்த்து பண்ணுங்கள் அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் பண்ணுங்கள் இந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக எப்பேற்பட்ட கர்மாவாக இருந்தாலும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் இந்த வழிபாட்டை நீங்க தொடர்ச்சியாக பண்ணதுக்கு அப்புறமா கண் கூட அவங்க பிரச்சனைகள் புரிஞ்சு வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகிறத கண் கூட பார்ப்பீங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கும்